மூங்கில் மூங்கிலில் ஆயிரம்க்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. இது ஒரு வகை புல் மற்றும் அதன் வேர்களிலிருந்து வளர்கிறது. மூங்கிலை வெட்டும்போது விரைவாக மீண்டும் வளரும். பெரும்பாலான இனங்கள் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் முதிர்ச்சியடைகின்றன. தொழில்நுட்ப ரீதியாக மூங்கில் என்பது மிக உயரமான மிகப்பெரிய புல் ஆகும். இந்த அற்புதமான தாவரம் வெப்பமண்டல் மற்றும் மிதமான சூழல்களில் வளரும் மற்றும் மிகவும் கடினமானது. இதற்கு பூச்சிக்கொல்லிகளோ அல்லது ரசாயன உரங்களோ தேவையில்லை. இதற்கு மறுநடவு அரிதாகவே தேவைப்படுகிறது. இது மற்ற மரங்களை விட அதிக ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு சமநிலையில் மூங்கில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மூங்கிலுக்கு நீர்ப்பாசனம் தேவையில்லை. இன்று உலகில் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் மூங்கில் வீடுகளில் வாழ்கின்றனர். யுனெஸ்கோவின் கூற்றுப்படி எழுபது ஹெக்டேர் மூங்கிலில் இருந்து ஆயிரம் வீடுகள் கட்ட போதுமான பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதற்கு பதிலாக மரக்கட்டைகளை பயன்படுத்தினால் ஏற்கனவே குறைந்து வரும் காடுகளிலிருந்து மரங்களை வெட்ட வேண்டியிருக்கும். சீனாவில் கருப்பு மூங்கில் தளிர்களில் இருந்து பெறப்படும் பொருட்கள் சிறுநீரக நோய்களுக்கு சிகிச்சையளிக்க உதவுகின்றன. வேர்கள் மற்றும் இலைகள் பால்வினை நோய்கள் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சையளிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ந்து வரும் மூங்கிலில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவற்றை உற்பத்தி செய்கின்றன. மூங்கில் ஆப்பிரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் பூர்வீகமாக வளர்கிறது. அண்டார்டிகா மற்றும் ஐரோப்பாவை தவிர அனைத்து கண்டங்களிலும் பூர்வீக மூங்கில்கள் உள்ளன. அவை பல உயிரினங்களுக்கு வாழ்விடங்களை வழங்குவதோடு சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் உதவுகின்றன. நன்றி, வணக்கம்.